ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 50வது பாடல். இந்த பாடல் அம்பிகையை நேரில் காண சொல்ல வேண்டிய பாடல். இந்த பாடலை சொல்லி தினமும் வழிபட்டு வந்தீங்கன்னா அம்பிகையோட தரிசனம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதிநச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையாள் சரணம் அரண் நமக்கே. இந்த பாடலோட பொருள், அம்பிகை 4 திருமுகங்களை உடையவள். நாராயணனின் தங்கை என்பதால் நாராயணி. தாமரை போன்ற கரத்தில் 5 மலர் அம்புகளை ஏந்தியவள். சம்புவின் துணைவி என்பதால் சாம்பவி. சம்புவுனாக்கா சிவபெருமான். இன்பங்களை தருபவளான சங்கரி, பச்சை நிறம் பொருந்தியவளாதலால் சாமலை, வாயிலே நஞ்சை கொண்ட பாம்பை மாலையாக அணிந்தவள். ஒரு சமயம் வராக தோற்றத்துடன் தரிசனம் தந்ததால் வாராகி, சூலத்தை ஏந்தினவள் என்பதால் சூலினி, மதங்க முனிவரின் திருமகள் ஆதலால் மாதங்கி என்ற பல திருநாமங்களால் அழைக்கப்படும் புகழுடைய அபிராமியின் திருவடிகள் என்றும் நமக்கு பாதுகாப்பாயிருந்து காக்க வல்லவை. இந்த பாடலை தினமும் சொல்லி வாங்க. என்றாவது ஒரு நாள் நிச்சயம் அபிராமி அன்னையோடைய தரிசனம் கிடைக்க பெறுவீங்க. அபிராமி அன்னையை நம்பி வேண்டி வாங்க, நிச்சயம் அபிராமி அன்னை உங்களை காத்து ரட்சிப்பாங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.